வணக்கம்மா எல்லாருக்கும். இந்த ஆச்சியோட கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள். இப்போ ஆச்சி இந்த கார்த்திகை தீபம் எப்படி வந்தது அப்படிங்கிறத பற்றி சின்னதாக ஒரு கதை சொல்லட்டுங்களா? அதாவது நம்ம இந்த கார்த்திகை தீபத்தை வந்து 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே நம்ம கொண்டாடிட்டு வரோம். நம்மளோட தமிழ் இலக்கியங்கள்லையும் சங்க கால இலக்கியங்கள்லையும் கார்த்திகை தீபத்தை பற்றின குறிப்புகளை நாம் பார்க்கலாம். இது எப்படி ஒரு சின்ன கதையாக சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னொரு காலத்தில் கார்த்திகை தினத்தப்போ பௌர்ணமி வந்திருந்ததுங்களாம். அந்த நேரத்தில் ஒரு சிவாலயத்தில் வந்து தீபம் ஒன்று நீண்ட நேரம் எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அந்த திரி வந்து கருகி அணையிற தருவாயில் மெலீசாக எரிஞ்சிட்டு இருந்ததுதான். அந்த சமயம் அங்கே வந்த எலி என்ன பண்ணிகிட்ருக்குது, அந்த விளக்கில் இருந்த திரியை இழுத்துட்டு போகிற நோக்கத்தோட அணைந்து போக நிலையில் இருந்த அந்த திரியை இழுத்துச்சு. அந்த திரியை இழுத்ததுனால எலினால் அது தூண்டப்பட்டுச்சு இல்லையா? உடனே அந்த திரி என்ன ஆயிடுச்சுன்னா பிரகாசமாக எரிய துவங்கிருச்சு. அதை பார்த்ததுமே எலிக்கு பயம் வந்துருச்சு, பயந்து ஓடிடுச்சு. ஓடினதுனால அந்த கார்த்திகை பௌர்ணமி அன்று சிவாலயத்தில் அந்த விளக்கை பிரகாசமாக எரிய வச்சு புண்ணியத்தை சேர்த்ததுனால அந்த எலி அடுத்த பிறவியில் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்து சிவபக்தராக விளங்கினாராம். அவர் வந்து இறைவனோட கருணையினால தான் தன்னோட முற்பிறவியை அறிஞ்சு மகாபலி தன்னோட ஆட்சி காலத்தில் கார்த்திகை தீப திருவிழாவை சிறப்பாக கொண்டாடிட்டு வந்தாராம். அதுக்கப்புறம் கடவுள்கிட்டையும் சொன்னாராம், இறைவனின் திருவடியை சேரும் காலத்தில் இறைவனை நோக்கி மக்கள் அனைவருமே கார்த்திகை தீபத்தை நல்லபடியாக கொண்டாடி வரணும், தீபமேற்றி நல்லா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி ஈசன்கிட்ட வரம் வாங்கிக்கிட்டாராம். இப்படி ஒரு கதை இருக்குது. அதே மாதிரி இன்னொரு கதை என்ன சொல்லுவாங்கன்னா, சிவன் தான் கார்த்திகை அந்த மாத கிருத்திகை நட்சத்திர திருமாலும் பிரம்மாவும் ரெண்டு பேரும் அக்னி வடிவமாக சிவபெருமான் நின்றார். இந்த நாளில் அந்த நாளையும் நாம் என்ன செய்வோம், தீபத்திருநாளாக கொண்டாடுறோம். அவரை அடிமுடி காண்றதுக்காக திருமாலும் பிரம்மாவும் போய் வந்தாங்க இல்லையா? அப்போ அக்னி ஜோதியாக அவர் நின்றதுனால தான் இந்த கார்த்திகை திருநாள் வந்தது அப்படிங்கிறது. இதுதான் வந்து நிறைய எல்லா இடத்துலையுமே சொல்லுவாங்க. அவர் அக்னி வடிவமாக காட்சி தந்ததுனால தான் இந்த தீப திருநாள் கொண்டாடப்படுகிறது. மலையில் கூட தீபம் ஏற்றுறாங்க இல்லையா, அண்ணாமலையானுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி விண்ணதிர முழக்கமிடுவாங்க. இதில் என்னென்னா, உடம்பு அப்படின்னா நான் எனும் எண்ணத்தை அழித்து மனதை ஆன்மாவில் அழித்து உன்முகத்தால் அத்வைத ஜோதியை காண்பது தான் தரிசனம்.
அப்படின்னு சொல்லி ரமண மகரிஷி கூட குறிப்பிட்டிருக்காங்களாம். தீப தரிசனம் வந்து பிறவி பணியை அறுக்க வல்லது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். நம்ம கார்த்திகை தீப திருநாளை மிகவும் தொன்மை வாய்ந்த திருநாளாக இந்த திருநாள் ரொம்ப வருஷமாக கொண்டாடப்படுது இல்லையா? நாமளும் இதை சிறப்பாக கொண்டாடுவோம். சிவபெருமானுடைய அருளையும் ஒளிமயமாக காட்சி அளித்த நினைவையும் நம்ம கூறும் வகையில் வரக்கூடிய கார்த்திகை தீபத்தை நாம் அனைவரும் சந்தோஷமாக கொண்டாடுவோமா? ஆச்சியின் வணக்கங்கள். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.